Hi friends, welcome our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த கூடைக்கு நான் 3 கலர் எடுத்திருக்கேன். க்ரீன் கலருக்கு பதிலாக நான் ப்ளூ கலரே வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த ஹனி கலர்லேயும் ஸ்கை ப்ளூ கலர்லேயும் நான் ஒயர் வந்து கட் பண்ணி வச்சிட்டேன். மொத்தம் 24 ஒயர். ஸ்கை ப்ளூவில் வந்துட்டு 14 ஒயரும் ஹனி கலரில் வந்துட்டு 8 ஒயரும் கட் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த கட் பண்ண ஒயர் வந்துட்டு எத்தனை ஸ்கேல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு மெஷர் பண்ணி காட்டுறேன். இப்போ 1லேருந்து 30 வரைக்கும் இருக்கிற ஸ்கேலை எடுத்துக்கிட்டு 30ஓட இதோட மடிச்சுட்டு 1 2 3 4 5 5, இந்த ஒயருக்கு மேலேயே வச்சிங்கன்னா நழுகாமல் இருக்கும். 6 7 8. நான் 8 ஸ்கேல் வந்துட்டு வெட்டியிருக்கேன். 8 ஸ்கேல் வந்துட்டு 8 அடி வந்துட்டு 24 ஒயரும் அதே அளவில் தான் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸ்கை ப்ளூலேயும் 16 ஒயர், இதில் வந்துட்டு 26 ஒயர். இப்போ அடிபாகம் வந்துட்டு 4 × 2 அந்த மாதிரி தான் நம்ம போட போகிறோம். ஸ்கை ப்ளூவில் வந்துட்டு 4 லைன், அப்புறம் 2 ஹனி கலரு, அப்புறம் 2 ஸ்கை ப்ளூ அந்த மாதிரி. ஃபஸ்ட்டு நடுவில் 4 லைன் வரனால நான் ஸ்கை ப்ளூவே வந்துட்டு யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த ஒயர் வந்துட்டு கட்டில் இருக்கிற ஒயர் எடுத்துகிட்டு நம்ம 8 அடி கட் பண்ணி வச்சோம் இல்லையா, அதில் ஸ்கை ப்ளூ ஒயர் வந்துட்டு ஃபஸ்ட்டு 2 ஸ்கை ப்ளூ ஜாயின் பண்ணோம். அதனால் 8 அடியை 2 அப்படி சரிசமமாக வச்சு மடிச்சுட்டு இப்படி லூப் மாதிரி 2ஆக மடிச்சுக்கலாம். இதிலிருந்து அரை அடி நம்ம கம்மி பண்ணி வந்துட்டு எடுக்கணும். 15 சென்டிமீட்டர் வரைக்கும் அளந்துட்டு அதோட பிடிச்சிக்கிறேன். அதிலேருந்து கட்டில் இருக்கிற ஒயரை அளந்து மடிச்சுக்கலாம். மடிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சைனிங்காக இருக்கணும். மடிக்கிற ஒயர் வந்துட்டு பள்ளமாக கீழே இருக்கிற மாதிரி மடித்து லூப் மாதிரி வச்சுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்துட்டு கீழே இருக்குது, இது வந்து கட்டில் போகிற ஒயர். கட்டில் போகிற ஒயர் வந்துட்டு சைனிங்காக மேலே இருக்கணும். அந்த மாதிரி லூப் மாதிரி வச்சுக்கலாம். இப்போ இந்த சைடில் 2ஆக மடித்து வச்சோம் இல்லையா, அந்த லூப்பில் இந்த கட்டில் இருக்கிற லூப் ஒயரை மாட்டி விட்டுட்டு இப்போ மாட்டினதில் கீழே பார்த்தா ஃபஸ்ட்டு சைனிங்காக இருக்கும், ரெண்டாவது பள்ளமாக இருக்கும். பள்ளமாக இருக்கிற ஒயரை மேலே எடுத்து வச்சுட்டு இப்போ இந்த கட்டில் இருக்கிற சைட்லேயும் வந்துட்டு பள்ளமாக இருக்கிற ஒயரை அந்த லூப்பில் உள்ளே விட்டுட்டு டைட் பண்ணிடணும். டைட் பண்ணால் பாக்ஸ் not வந்து வந்துடும். இப்போ ஒரு ஒயர் வந்து ஜாயின் பண்ணியிருக்கோம். அதை ஃபஸ்ட்டு ஹைட்டு செக் பண்ணிக்கணும். ஒரு சைடில் அதிகமாக இருக்கும், ஒரு சைடில் கம்மியாக இருக்கும். அது இல்லாத மாதிரி பார்த்துக்கணும். இப்போ இந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒயர் அதிகமாக இருக்கு இல்லையா, அதிகமாக இருக்கிற ஒயர் இப்படி இழுத்துக்கிட்டே வந்தோம்னா எந்த ஒயர்னு தெரிஞ்சிடும். இப்போ கீழே இருக்கிற ஒயர் வந்து அதிகமாக இருக்குது. எந்த அளவுக்கு ஒயர் அதிகமாக இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி மேலே லூஸ் பண்ணி விட்டுட்டு மேலே போகிற ஒயரை டைட் பண்ணோம்னா கரெக்ட் ஆகிக்கும். இப்போ வந்துட்டு ஹைட் பார்த்துக்கலாம். இப்போ வந்து அட்ஜஸ்ட் பண்ணியாச்சு, ஹைட் வந்து கரெக்டாக வந்துடுச்சு பாருங்கள். இப்போ இதிலேருந்து நம்ம அரை அடி கம்மி பண்ணோம் இல்லையா, அதையும் வந்துட்டு நம்ம செக் பண்ணிக்கணும். ஏன்னா கம்மியாக போயிடுச்சுன்னா ஒயர் பத்தாமல் போயிடும், அதிகமாக இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. இப்போ 15 வரைக்கும் இருக்குது. 1 இன்ச் கொஞ்சம் மேலே ஏற்றணும். அதை லூஸ் பண்ணி விட்டுட்டு ஏற்றி விட்டுக்கலாம்.
கரெக்டாக இருக்குது. இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். எந்த சைடில் அதிகமாக இருக்கோ அந்த சைடில் வந்துட்டு லூஸ் பண்ணி விட்டுட்டு டைட் பண்ணுறதா இருந்தால் கீழே இழுத்துக்கணும், லூஸ் பண்ணுறதா இருந்தால் மேலே தள்ளி விட்டுட்டு டைட் பண்ணிக்கணும். இப்போ ஸ்கை ப்ளூவில் நான் ரெண்டாவது ஒயர் எடுக்கிறேன். அந்த ரெண்டாவது ஒயரையும் இப்படி கட் பண்ண 8 அடி ஒயர் இருக்கு இல்லையா, அதை சரிசமமாக வச்சுட்டு ரெண்டாக மடித்து லூப் மாதிரி வச்சுக்கணும். இப்போ கட்டில் போகிற ஒயரை ஒயருக்கு அடியில் கை சைடில் வந்துட்டு தள்ளணும் அப்படின்னா இது மாதிரி லூப் மாதிரி வந்துடும். இந்த லூப்புக்கு மேலே மாட்டி விட்டுட்டு கட்டில் இருக்கு இல்லையா, அந்த கட்டில் இருக்கிற ஒயர் ரன்னிங் ஒயரை அதை மேலே எடுத்து வச்சுட்டு மாட்டினதில் பள்ளமாக இருக்கும் இல்லையா, அந்த ஒயரை அந்த லூப்புக்குள்ளே உள்ளே விட்டுட்டு டைட் பண்ணிடணும். இப்போ ரன்னிங் ஒயரை டைட் பண்ணிட்டோன்னா நாட் வந்துடும், பாக்ஸ் நாட்டு. இப்போ அதே மாதிரி ஹைட் வந்து செக் பண்ணிக்கணும். இதோட ஹைட் வந்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுலேயும் அட்ஜஸ்ட் பண்ணி விடுறதா இருந்துச்சுன்னா நம்ம இழுத்து அட்ஜஸ்ட் பண்ணி விட்டுறணும். இப்போ இதில் வந்து அட்ஜஸ்ட் பண்ண வேண்டியதில் கரெக்டாக வந்துட்டு இருக்குது. இப்போ 2 ஸ்கை ப்ளூ வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன். அடுத்து 2 ஹனி கலர் வந்துட்டு ஜாயின் பண்ணணும். இதே மாதிரி தான் 8 அடி ஒயரை சரிசமமாக வச்சுட்டு லூப் மாதிரி மடிச்சுக்கணும். இந்த ஃபஸ்ட்டு ஒயர் ஜாயின் பண்ணுறப்ப எல்லா ஒயரும் ஜாயின் பண்ணுறப்ப ஹைட்டு செக் பண்ணிக்கணும். இப்படி லூப் மாதிரி வச்சாச்சு. இப்போ கட்டில் போகிற ஒயரை வந்துட்டு கை சைடில் முன்னாடி தள்ளணும் அப்படின்னா லூப் மாதிரி ஃபார்ம் ஆகிடும். அந்த லூப்புக்கு மேலே இந்த ரெண்டாக மடித்த ஒயரை மாட்டி விட்டுட்டு கட்டில் போகிற ஒயரை மேலே எடுத்து வச்சுட்டு மாட்டினதில் ஹனி கலரில் பள்ளமாக இருக்கு இல்லையா, அதை எடுத்து லூப்புக்குள்ளே உள்ளே விட்டுட்டு டைட் பண்ணிடணும். இப்போ இதையுமே வந்துட்டு ஹைட் வந்து செக் பண்ணணும். ஃபஸ்ட்டு டைம் ஒயர் ஜாயின் பண்ணுறப்ப ஒவ்வொரு டைமுமே வந்து ஹைட்டு செக் பண்ணணும். இதில் கொஞ்சம் தான் அதிகமாக இருக்குது. அதிகமாக இருக்கிற ஒயர் இப்படி இழுத்துக்கிட்டே வந்தோம்னா எந்த ஒயர்னு தெரிஞ்சிடும். இப்போ கீழே இருக்கிற ஒயர் தான் அதிகமாக இருக்குது. இந்த அளவுக்கு மேலே தள்ளி விட்டுட்டு இழுத்து டைட் பண்ணால் போதும், கரெக்ட் ஆகிக்கும். இப்போ நான் நேராக கீழே வச்சுட்டு பார்க்குறேன் இல்லையா, அந்த மாதிரி வந்துட்டு செக் பண்ணிக்கோ. இதே மாதிரி இன்னொரு ஹனி கலரு, அப்புறம் ஸ்கை ப்ளூவில் 4, அதுக்கப்புறம் 2 ஹனி, அந்த மாதிரி எல்லா ஒயரையும் நான் ஜாயின் பண்ணிவிட்டு காட்டுறேன். 4 × 2 அந்த மாதிரி தான் எல்லா ஒயரையும் நம்ம ஜாயின் பண்ணணும். இப்போ நான் எல்லா ஒயரையுமே வந்துட்டு ஜாயின் பண்ணிட்டேன். உங்களுக்கு ஒரு 3 ஒயர் ஜாயின் பண்ணி கட்டினேன். இப்போ 24 ஒயரையுமே ஜாயின் பண்ணிட்டேன். 4 × 2 அந்த மாதிரி ஜாயின் பண்ணிவிட்டு லாஸ்ட்டில் மட்டும் 2 ஸ்கை ப்ளூ வந்துட்டு ஜாயின் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த சைடில் நம்ம அரை அடி அளந்து கட் பண்ணோம் இல்லையா, அதே அளவுக்கு பின்னிட்டு வந்த கட்டில் இருக்கிற ஒயரையும் இப்படி மடிச்சுட்டு அதிலேருந்து அளந்து கட் பண்ணி விட்டுக்கலாம். இப்படி அளக்கிறப்ப இந்த சுருக்கம் இல்லாத மாதிரி ஒயரை சுத்தெல்லாம் எடுத்து விட்டுட்டு கட் பண்ணுங்கள். சுற்று இருந்துச்சுன்னா ஒன்று கம்மியாயிரும், இல்லைன்னா அதிகமாகிடும் ஒயரு. இந்த மாதிரி எடுத்து விட்டுட்டு கட் பண்ணிடலாம். இப்போ சென்டரில் 4 லைனுக்கு ஒரு லைன் போட்டிருக்கோம். இப்போ அதே மாதிரி கீழே 2 லைனும் மேலே ஒரு லைனும் வந்துட்டு நம்ம போடணும். ஃபஸ்ட்டு 4 ப்ளூ கலரு, அப்புறம் தான் ஹனி கலர் 2, அப்புறம் 2 ஸ்கை ப்ளூ, அந்த மாதிரி அடிபாகம் வரும். 12 லைன் வந்துட்டு வரும்.
இப்போ இதுக்கு மேலே வந்துட்டு நான் ஸ்கை ப்ளூவில் போட்டு காட்டுறேன் பாருங்கள். ஒரு லைன் வந்து ஸ்கை ப்ளூவில் அளந்து நம்ம பின்ன ஆரம்பிக்கணும். கட்டில் இருக்கிற ஒயர் வந்துட்டு நான் எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி சுற்றி இல்லாமல் அது எடுத்துகிட்டு பக்கத்தில் இருக்கு இல்லையா அந்த ஸ்கை ப்ளூ அளந்து நம்ம மடித்து பின்ன ஆரம்பிக்க போகிறோம். இப்படி சரிசமமாக வச்சுட்டு எடுத்துகிட்டு பின்ன ஆரம்பிக்கலாம். இப்போ இந்த முடிகிற இடத்துல கட்டில் இருக்கிற ஒயரை பள்ளமாக இருக்கிற மாதிரி மடிச்சுக்கணும். மடித்து இப்படி லூப் மாதிரி வச்சுக்கணும். அளந்தது வந்து சைனிங்காக மேலே இருக்கும், கட்டில் இருக்கிற ஒயர் வந்துட்டு பள்ளமாக கீழே இருக்கும். அந்த மாதிரி வச்சுட்டு மேலே போகிற ஒயரை அந்த லூப்பை சுற்றி எடுத்துகிட்டு வந்துட்டு கட்டில் இருக்கிற ஒயரை மேலே எடுத்து வச்சுட்டு சுற்றின ஒயரை அந்த லூப்பில் உள்ளே விட்டுட்டு டைட் பண்ணிடணும். இப்படி பாக்ஸ் not போட்டுட்டு இப்போ பக்கத்தில் இருக்கு இல்லையா அந்த ஒயரை நம்ம அளந்துக்கணும். ஏன்னா அது ஹைட் வந்துட்டு நம்ம நாட் போடுறப்ப கம்மியாயிடும், இல்லைன்னா அதிகமாக போயிடும். அது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கணும். கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படின்னா லைட்டாக மட்டும் லூஸ் பண்ணி விட்டுட்டு கம்மியாக இருக்கிறனால இழுத்து விட்டுறேன். அதிகமாக இருந்துச்சுன்னா கட்டு சைடில் வந்துட்டு தள்ளி விட்டுட்டு டைட் பண்ணிக்கணும். இப்போ அவ்வளோதான். இப்போ கட்டில் இருக்கிற ஒயரை இப்படி முன்னாடி தள்ளினோம்னா லூப் மாதிரி வந்துடும். மேலே போகிற ஒயரை அதுக்கு மேலே எடுத்து சுற்றி பின்ன ஆரம்பிச்சிடணும். நார்மல் பாக்ஸ் நாட்டு தான். இப்போ இதே மாதிரி இந்த லைன் ஃபுல்லும் பின்னிட்டு நம்ம அந்த லாஸ்ட்டில் வந்துட்டு அளந்து கட் பண்ணணும். இந்த ஒரு நாட் மட்டும் போட்டு காட்டுறேன் பாருங்கள். இதே மாதிரி தான் இந்த லைன் ஃபுல்லுமே நம்ம வந்துட்டு பின்னணும். இந்த லைனை முடிச்சுட்டு நான் காட்டுறேன். இந்த இடம் வரைக்கும் நம்ம பின்னணும். 24 ஒயரும் பின்னியாச்சு. இப்போது மேலே ஒரு லைன் கீழே ஒரு லைன் அந்த மாதிரி போட்டாச்சு. இப்போ பக்கத்தில் இருக்கு இல்லையா அந்த ஒயரை அளந்து நம்ம கட் பண்ணணும். சுருக்கம் இல்லாத மாதிரி நல்லா இழுத்துட்டு வரணும் டைட்டாக. கொஞ்சம் ஒயர் ஏற்றி தாத்தி இழுத்துச்சு அப்படின்னா மறுபடியும் விட்டுட்டு அளந்துக்கோங்க. இப்போ அதே மாதிரி அடிபாகத்தை திருப்பி ஒரு லைன் வந்துட்டு போடணும். ஃபஸ்ட்டு ஒரு லைன் போட்டு மேலே போட்டோம். இப்போ அடிபாகத்தை திருப்பி மேலே ஒரு லைனு, அதுக்கப்புறம் கீழே ஒரு லைன் வந்துட்டு போடணும். அதே மாதிரி தான் ரெண்டு ஹனி கலர் வந்துட்டு மேலே ரெண்டு கீழே ரெண்டு போடணும். அப்புறம் லாஸ்ட்டாக மேலே ரெண்டு ஸ்கை ப்ளூ கீழே வந்து ரெண்டு ஸ்கை ப்ளூ அந்த மாதிரி போடணும். இப்போ இந்த சைடில் வந்துட்டு ஸ்கை ப்ளூ அளந்து நான் பின்னி காட்டுறேன். சுருக்கம் இல்லாமல் ஒயரை எடுத்துகிட்டு பக்கத்தில் இருக்கு இல்லையா அந்த ஒயரை அளந்து நம்ம எப்பவும் போல் கீழே ஒரு லைன் போட்டோம்ல அதே மாதிரி அளந்து அதோட மடித்து ஜாயின் பண்ண ஆரம்பிக்கணும். இப்போ வந்து கட்டில் இருக்கிற ஒயர் வந்து பள்ளமாக இருக்கிற மாதிரி வச்சுக்கணும். இப்போ இதே மாதிரி இப்போ மேலே போகிற ஒயரை அதுக்கு மேலே சுற்றிட்டு கட்டில் இருக்கிற ஒயரை மேலே எடுத்து வச்சுட்டு சுற்றின ஒயரை லூப்புக்குள்ளே சொருகி விடணும். சொருகி விட்டுட்டு டைட் பண்ணிவிட்டு ஹைட் வந்து செக் பண்ணணும். அடிபாகம் போடுறப்ப பக்கத்தில் இருக்கிற ஒயரை அளந்த மூலியா அது கரெக்டாக இருக்கா இல்லையான்னு சொல்லி அடிபாகம் முடிகிற வரைக்கும் செக் பண்ணிக்கணும்.
இப்போ இது வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இப்போ கட்டு சைடில் தள்ளி விட்டுட்டு டைட் பண்ணிக்கணும். இப்போ லூப் மாதிரி ரன்னிங் ஒயரை வச்சுட்டு எப்பவும் போல் நார்மலாக நம்ம பின்ன ஆரம்பிப்போம் இல்லையா, அதே மாதிரி பின்னிட்டு அந்த ஒயர் முடிஞ்சதும் அளந்து கட் பண்ணிக்கணும். இதோடு வந்ததும் இதை அளந்து நம்ம கட் பண்ணிக்கணும். இதே மாதிரி தான் நம்ம 12 லைனும் போடணும். நான் இதே மாதிரி 12 லைனையும் போட்டு முடிச்சுட்டு ஃபுல்லாக காட்டுறேன். இப்போ நான் அடிபாகம் 12 லைன் ஃபுல்லுமே முடிச்சிட்டேன். 4 × 2 போட்டுட்டு கீழேயும் 2 வருஷம் வந்துட்டு ப்ளூ, மேலேயும் 2 வருஷம் ப்ளூ முடிகிற மாதிரி நான் வந்து பின்னிருக்கேன். அவ்வளோதான். இப்போ இதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம 6க்கு ஒரு ஒயர் வந்து ஜாயின் பண்ணுவோம். 2 ஸ்கை ப்ளூ, 2 ஹனி கலரு, அப்புறம் 2 ஸ்கை ப்ளூ, அந்த மாதிரி வந்து நம்ம ஜாயின் பண்ணணும். இங்கே இருக்கு இல்லையா, இது இந்த 2 ஒயர், இந்த 2 ஒயர் சேர்த்து இதுக்கு வந்துட்டு நம்ம ஒரு ஒயர் ஜாயின் பண்ணணும். அதுக்கப்புறம் இந்த சைடில் இருக்கிறது ஸ்டார்டிங்கில் நம்ம ஜாயின் பண்ணோம்னாவே அது கரெக்டாக வந்துடும். நீங்கள் இதுக்கு ப்ளூ கலர் கூட ஜாயின் பண்ணிக்கலாம், அதாவது ஸ்கை ப்ளூ கலரே. நான் இங்க் ப்ளூ கலர் வந்துட்டு ஜாயின் பண்ணியிருக்கேன். க்ரீன் வந்து இப்போ உங்களுக்கு ஜாயின் பண்ணி காட்டுறேன். அது வந்து பிரைட்டாக தெரியல, அதனால நான் க்ரீனுக்கு பதிலாக க்ரீனை ரிமூவ் பண்ணி விட்டுட்டு ப்ளூ கலரே வந்து ஜாயின் பண்ணேன். இப்போ இந்த மொதல் ஒயர் இருக்கு இல்லையா, அந்த ஒயரை அளந்து அதோட மடித்து நம்ம ஹைட் வச்சு மடித்து பின்ன ஆரம்பிக்கணும். இப்போ அடிபாகம் போட்டோம் இல்லையா, அந்த மாதிரி இப்போ இதோட மடிச்சுட்டு கட்டில் இருக்கிற ஒயர் வந்து பள்ளமாக இருக்கிற மாதிரி லூப் மாதிரி வச்சுக்கணும். இப்படி லூப் மாதிரி வச்சுட்டு மேலே போகிற ஒயரை சுற்றி எடுத்துகிட்டு வந்துட்டு கட்டில் இருக்கிற ஒயரை மேலே எடுத்து வச்சுட்டு சுற்றின ஒயரை அந்த லூப்புக்குள்ளே உள்ளே விட்டுட்டு டைட் பண்ணிடணும். நீங்கள் இந்த ப்ளூ கலருக்கு பதிலாக பிரைட்டாக செட் ஆகிற எந்த ப்ளூ கலர் வேணாலும் இதுக்கு வந்து போட்டுக்கலாம். இப்போ பின்னிட்டு அந்த பின்ன ஒயரை வந்து அளந்துக்கணும். நான் கொஞ்சம் இந்த அளவுக்கு பின்னுற ஒயர் அதிகமாக இருக்கிற மாதிரி வச்சுருக்கேன், க்ரீன் ஒயரு. இப்போ ரெண்டாவது நாட்டு மேலே இருக்கிற ஒயரை லூப் மாதிரி ரன்னிங் ஒயரை மடிச்சுட்டு மேலே இருக்கிற லூப்பில் சுற்றி எடுத்துகிட்டு வந்துட்டு சுற்றின ஒயரை அந்த லூப்புக்குள்ளே உள்ளே விட்டுட்டு டைட் பண்ணிடணும். இப்போ அதே மாதிரி மூணாவது ஒயர், இதே மாதிரி 6 ஒயரையும் நம்ம வந்துட்டு பின்னணும். இந்த ஒரு ஒயர் ஜாயின் பண்ணுறதை மட்டும் நான் காட்டுறேன். நான் எப்படி பின்னுறனோ அதே மாதிரி 6க்கு ஒரு ஒயர் வந்துட்டு நம்ம ஜாயின் பண்ணணும். இப்போது ஹனி கலர் முடிஞ்சிருச்சு. ஸ்கை ப்ளூவில் 2 ப்ளூ இருக்குது, அதில் ஒரு ப்ளூ வந்துட்டு நான் பின்னி முடிச்சிட்டேன். இப்போ அடுத்து இருக்கு இல்லையா, அந்த ஸ்கை ப்ளூலேயும் நம்ம நார்மலாக வந்துட்டு பாக்ஸ் not வந்து போட்டாச்சு. இதை போட்டுட்டு பக்கத்தில் இருக்கிற ஒயர் வந்துட்டு நம்ம அளந்து கட் பண்ணி விட்டுக்கலாம். 6க்கு ஒரு ஒயர் வந்து ஜாயின் பண்ணியிருக்கிறோம் இல்லையா, இப்போ பக்கத்தில் இருக்கிற ஒயரை அளந்து கட் பண்ணி விட்டுக்கணும். நம்ம இது ஜாயின் பண்ணுறது வந்துட்டு மேல் ஒயர்ன்றனால நான் கொஞ்சம் மட்டும் ஒயர் விட்டு கட் பண்ணிக்கிறேன். இந்த அளவுக்கு ஒயர் விட்டுட்டு நான் கட் பண்ணிக்கிறேன். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ அதே மாதிரி இந்த இதுலேயும் வந்துட்டு 6 ஒயருக்கு ஒரு ஒயர் ஸ்கை ப்ளூ, நடுவில் ஹனி, அப்புறம் ஸ்கை ப்ளூ அந்த மாதிரி. இப்போ க்ரீன் கலர் வந்து நான் கட் பண்ணி விட்டேன் இல்லையா, அதே அளவு அளந்து நான் மடிச்சுக்கிறேன்.
நீங்கள் க்ரீன் கலரையும் அளந்துக்கலாம், அது இல்லைன்னா அந்த ஸ்கை ப்ளூ ஒயரையுமே முதல்ல எந்த ஒயர் இருக்கோ அந்த ஒயரையுமே அளந்துக்கலாம். நான் க்ரீன் கலர் வந்து விட்டனால அதே ஒயரை அளந்து நாட் போட்டு விட்டுட்டு ஹைட் வந்துட்டு நான் செக் பண்ணிக்கிறேன். இப்போது இது ஹைட் வந்து க்ரீனை வந்து செக் பண்ணிக்குவோம். ஏன்னா அந்த ஒயர் அளந்தனால அதிகமாக இருக்கா கம்மியாக இருக்கான்னு சொல்லி செக் பண்ணிக்கணும். அதிகமாக இருந்துச்சுன்னா லூஸ் பண்ணி விட்டுக்கணும். கம்மியாக இருந்துச்சுன்னா இப்போ கம்மியாக இருக்கிறனால நான் முன்னாடி இழுத்துக்கிறேன். இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி ஹைட் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம பின்ன ஆரம்பிக்கணும். இப்போ அளந்துக்கலாம். கொஞ்சம் ஹைட்டு கம்மியாக இருந்தனால நான் அந்தளவுக்கு இழுத்துட்டேன். இப்போ வந்து கரெக்டாக இருக்குது பாருங்கள். இப்போ இந்த 6 ஒயர்லேயும் பின்னிட்டு பக்கத்தில் இருக்கிற ஒயர் அளந்து நம்ம கட் பண்ணணும். இப்போ நான் 6 ஒயர் ஜாயின் பண்ணிட்டேன் பாருங்கள். இப்போ பக்கத்தில் இருக்கு இல்லையா அந்த ஸ்கை ப்ளூ ஒயர் அளந்து கொஞ்சம் அதிகமாக க்ரீன் கலர் ஒயர் விட்டு நான் கட் பண்ணிக்கிறேன். நீங்கள் அதிகமாக விட வேண்டியதில்லை, நான் கொஞ்சம் அதிகமாக விட்டு கட் பண்ணிக்கிறேன். இப்போ இதே மாதிரி சுற்றி 6க்கு ஒரு ஒயர் வந்துட்டு நம்ம ஜாயின் பண்ணணும். நான் அந்த க்ரீனுக்கு பதிலாக இந்த ப்ளூ கலர் வந்துட்டு ஜாயின் பண்ணிட்டேன். ஏன்னா ரெண்டு கலருக்கும் இது கொஞ்சம் ப்ரைட்டாக தெரிகிற மாதிரி இருந்துச்சு. க்ரீன் கலர் வந்துட்டு கொஞ்சம் டல்லாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால நான் இந்த ஸ்கை ப்ளூ வந்து ஜாயின் பண்ணிட்டேன். எல்லா சைட்லேயும் 6க்கும் ஒரு ஒயர் வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன். இப்போ சேம் கலரில் நம்ம ஒவ்வொரு நாட் போடணும். ப்ளூனா ப்ளூ கலரு, ஸ்கை ப்ளூனா ஸ்கை ப்ளூ கலரு, ஹனினா ஹனி கலரில் நம்ம கிராஸ் not போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி கிராஸாக வந்துட்டு நாட் போட்டுக்கிறோம். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ இதே மாதிரி நார்மல் not வந்து போட்டாச்சு. இப்போ ஹனி கலர் இருக்கு இல்லையா, அதுலேயுமே வந்துட்டு நம்ம நார்மல் not போடுறோம். இதுக்கப்புறம் ரெண்டு ரெண்டு ஒயராக எடுத்து நாட் போடணும். நாட் போட்டுட்டு அந்த ப்ளூ கலர் இருக்கு இல்லையா, ஸ்கை ப்ளூவில் இல்லாமல் 6 ஒயருக்கு ஒரு ஒயர் ஜாயின் பண்ணியிருக்கிற ப்ளூ கலர் வர்ற வரைக்கும் முக்கோணமாக நாட் போடணும். முக்கோணமாக கிராஸில் வந்துட்டு பின்னணும். இப்போ இந்த ரெண்டு ஸ்கை ப்ளூவும், அதுக்கப்புறம் ப்ளூ கலர் இருக்கு இல்லையா, அதுவுமே வந்துட்டு கிராஸாக பின்னணும். இதுக்கப்புறம் நம்ம கிராஸாக வந்துட்டு பெருக்கல் குறி மாதிரி ஒரு ஒயர் இன்னொரு ஒயருக்கு மேலே கிராஸ் ஆகும். அந்த இடத்துல மட்டும் நம்ம நார்மல் not வந்து போடணும், பாக்ஸ் நாட்டு. இப்போ இந்த ப்ளூ கலர்லேயுமே வந்துட்டு ஜாயின் பண்ண ப்ளூலேயுமே நம்ம ஒரு நாட் வந்து போட்டாச்சு. இப்போ இதுக்கு மேலே பார்த்தா ஸ்கை ப்ளூக்கும் ப்ளூக்கும் மேலே, ஹனி ப்ளூக்கும் ஸ்கை ப்ளூக்கும் மேலே வந்துட்டு பெருக்கல் குறி மாதிரி கிராஸ் ஆகும். இங்கே ஒரு நாட்டு, இங்கே ஒரு நாட்டு, அந்த மாதிரி இப்படி கிராஸாக இந்த ப்ளூவும் இந்த ப்ளூவும் ஜாயிண்ட் ஆகிற வரைக்கும் இப்படி வி சேஃபில் வந்துட்டு நம்ம போட்டுக்கிட்டு வரணும். இதுக்கு எல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ஒயருக்கு மேலே இன்னொரு ஒயர் வந்து கிராஸ் ஆகும். இங்கே இங்கே அந்த மாதிரி தான் இனி வந்து கிராஸ் ஆகும். இப்போ இந்த சைட்லேயுமே நாட் வந்துட்டு போடலாம்.
இப்போ அதே மாதிரி பக்கத்தில் இந்த ஹனி கலரும் அந்த ஸ்கை ப்ளூ கலரையும் சேர்த்து ஒரு நார்மல் பாக்ஸ் not போட்டுடலாம். இப்போ இதுக்கு மேலே வந்துட்டு பார்த்தா ப்ளூ கலர் வந்து வரும். இதுக்கு மேலே இந்த ப்ளூ வந்துட்டு கிராஸாக வந்துட்டு கிராஸ் ஆகும். இந்த ஸ்கை ப்ளூலேயும் ப்ளூலேயும் வந்துட்டு ஒரு நாட்டு. இது நான் முக்கோணமாக பின்னுற மாதிரி காமிக்கிறேன். அதே மாதிரி நீங்களும் வி ஷேப்பில் வந்துட்டு முக்கோணம் வர்ற மாதிரி ப்ளூ ரெண்டும் இங்க் ப்ளூ இருக்கு இல்லையா, அது ரெண்டும் ஜாயிண்ட் ஆகி ஒரு நாட் வர்ற வரைக்கும் பின்னிக்கணும். வி ஷேப்பில் நான் பின்னிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இந்த சைடில் எல்லாமே கிராஸாக பின்னிட்டேன். இப்போ இதில் பார்த்தா இந்த சைடில் இருக்கிற ப்ளூவும் இந்த சைடில் இருக்கிற ப்ளூவும் மேலே வந்துட்டு சேம் கலரில் வந்துடுச்சு. அதே மாதிரி வி ஷேப்பில் பின்னிட்டு அதுக்கு மேலே இருக்கிற கேப்பில் 3 ஒயரில் பிஸ்கெட் not போட்டிருக்கேன். இந்த ஸ்கை ப்ளூக்குள்ளே இருக்கிற அந்த ஹனி கலர் மட்டும் ஸ்வஸ்திக் மாதிரி டிசைன் வந்துட்டு தெரியும். இந்த மாதிரி சென்டரில் ஒரு லைன் வந்துட்டு ஹனி கலர் போகிறனால அதை சுற்றி வந்துட்டு ப்ளூ கலரில் வந்துட்டு நான் நார்மல் பாக்ஸ் not போட்டு முடிச்சிருக்கேன். இப்போ இந்த இடத்துலையும் வந்துட்டு 3 ஒயரில் பிஸ்கெட் not போட்டுட்டு அப்புறம் அந்த ப்ளூ கலரை சுற்றி நார்மல் பாக்ஸ் not வந்து போடணும். இப்போ இந்த 3 ஒயர் இருக்கு இல்லையா, இந்த 3 ஒயர்லேயும் நான் உங்களுக்கு வந்துட்டு அந்த பிஸ்கெட் not வந்து போட்டு காட்டுறேன் பாருங்கள். இப்போ நல்லா டைட் பண்ணிவிட்டு இந்த விரல் ஒட்டி இருக்கு இல்லையா, லெஃப்ட் ஹேண்டில் மேலே இருக்கிற அந்த ஆள்காட்டி விரல் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல இருக்கிற ஒயர்லேருந்து தான் கீழே இப்படி கிராஸாக எடுத்துகிட்டு வரணும். நான் எப்படி மடித்து வைக்கிறேனோ அதே மாதிரி 1 by 1 மடித்து வைக்கணும். இப்போ கீழே இருக்கிறத வந்துட்டு எடுக்கணும், மேலே இருக்கிற ஒயர் எடுக்கக்கூடாது. கீழே இருக்கிறத நம்ம எப்போவும் ஒரு லூப்பில் வந்து சுற்றுவோம். இப்போ 3 லூப் சேர்த்தி சுற்றுறோம். சுற்றுனதுக்கப்புறம் ஒயரை மேலே எடுத்து வைப்போம் இல்லையா, கட்டில் இருக்கிற ஒயர் அந்த மாதிரி. இப்போ எல்லா ஒயரையுமே வந்துட்டு அது அது கலருக்கு பக்கத்தில் இருக்கிறதுல வந்து எடுத்து வைக்கணும். சுற்றின ஒயர் அதே மாதிரி நம்ம லூப்பில் உள்ளே விடுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஒயரை விட்டுறணும். இப்போ லூப்பை மடித்த மாதிரி எல்லா ஒயரையும் மறுபடியும் அதே மாதிரி பின்னாடி எடுத்துகிட்டு வந்துடணும். இப்போ ரெண்டாவது ஹனி கலர் இருக்கு இல்லையா, அது இந்த கரெக்டாக இந்த லூப்பு அதுக்கு பக்கத்தில் அதே கலரில் தான் இருக்கணும். மாறிடுச்சுன்னா சொருகிறப்ப மாறிடும், பிஸ்கெட் கரெக்டாக வராது. இப்போ இந்த லூப்புக்கு மேலே ஒரு லூப் சுற்றிட்டு ரெண்டாவது ஒயர் சுற்றிட்டோம். இப்போ அது அதுக்கு நேராக இருக்கிற ஒயரை இந்த மாதிரி எடுத்து பின்னாடி பிடிச்சிக்கணும். அது அதுக்கு நேராக வந்துட்டு எடுத்து வைக்கணும். இப்போ இந்த ஹனி கலரை மேலே இருக்கிற 3 லூப்லேயுமே உள்ளே சொருகி விட்டுட்டு வெளியே இழுத்து விட்டுறணும். இப்படி நல்லா இழுத்துட்டு இப்போ அதே மாதிரி பின்னாடி இருக்கிற ஒயரை எல்லாமே இப்படி முன்னாடி இழுத்துக்கிட்டு வந்துடணும். முன்னாடி இழுத்து நல்லா டைட் பண்ணிக்கிட்டு இப்போ மூணாவதாக இருக்கிற ஸ்கை ப்ளூ ஒயரையும் மேலே இருக்கிற 3 லூப்லேயும் சேர்த்தி சுற்றணும். இப்படி சுற்றி எடுத்துகிட்டு மறுபடியும் எல்லா ஒயரையும் கீழே வச்சிடணும். அது அது லூப்புக்கு நேராக வந்துட்டு கீழே எடுத்து வைக்கணும். இப்படி விரலால் பிடிச்சிக்கிட்டு இப்போ இந்த ஸ்கை ப்ளூவில் இருக்கிற அந்த மூணாவது ஒயரையும் மேலே இருக்கிற 3 லூப்லேயும் சொருகி விட்டுட்டு டைட் பண்ணிடணும். இந்த மூணாவது ஒயரை வந்துட்டு நல்லா கிராஸாக கீழே வந்துட்டு நெருக்கி விடணும்.
இப்போ எல்லா ஒயரையும் அட்ஜஸ்ட் பண்ணலாம். இப்படி இந்த இடையில இருக்கு இல்லையா, அந்த லூப்பை இப்படி முன்னாடி தள்ளி விட்டுட்டு அதுக்கு கீழே இருக்கு இல்லையா இந்த லூப் இப்படி வந்து இழுத்தோம் அப்படின்னா நல்லா டைட் ஆகிக்கும். இப்படி கீழே இழுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் மேலே போகிற ஒயரை வந்துட்டு டைட் பண்ணணும். நான் எப்படி டைட் பண்ணுறேனோ அதே மாதிரி டைட் பண்ணுங்கள். ஏன்னா பின்னி முடிச்சதுக்கப்புறம் மேலே போகிற ஒயரை மட்டும் இப்படி இழுத்தீங்க அப்படின்னா கரெக்டாக வராது. இந்த கேப் இல்லாத மாதிரி கொஞ்சம் ரொம்ப டைட் பண்ணாமல் நார்மல் பாக்ஸ் நாட்லேயே இருக்கிற மாதிரி வைக்கணும். எம்போசிங்காக வெளியில் தெரிகிற அளவுக்கு நல்லா டைட் பண்ணோம் அப்படின்னா, ஏன்னா இதில் 6 ஒயருக்கு ஒரு ஒயர் ஜாயின் பண்ணியிருக்கிறனால கூட ரொம்ப நெருக்கமாக வரும். அதனால் இந்த பிஸ்கெட் not வந்துட்டு ரொம்ப டைட் பண்ணாமல் லூஸாக இருக்கிற மாதிரி வந்து போட்டுக்கணும். டைட் பண்ணிங்கன்னா எம்போசிங்காக நல்லா அழகாக தெரியும். இப்போ இது பார்த்திங்கன்னா ஸ்வஸ்திக் டிசைன் மாதிரி கரெக்டாக வந்திருக்கு. இப்போ இதுக்கு மேலே இருக்கிற ப்ளூ கலர் ஒயரில் எல்லாமே பின்னிடலாம். இப்போ இங்கெல்லாம் பின்னிட்டு இந்த சைட்லேயும் ப்ளூ கலரில் பின்னிட்டா மேலே வந்துட்டு ப்ளூ பாக்ஸ் வந்துட்டு வந்துடும். பாக்ஸ் நாட்டில் லாஸ்ட்டாக முடிக்கிறப்ப ப்ளூ பாக்ஸ் நாட்டில் வந்துட்டு முடிக்கணும். இப்போ இந்த கலருக்கு பதிலாக உங்களுக்கு எந்த கலர் ப்ரைட்டாக வந்து செட் ஆகுதோ அந்த கலர் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். நான் மற்ற எல்லா கலரும் போட்டேன். இது ரெண்டு கலருக்கும் மேட்ச் ஆகிற மாதிரி எதுவுமே இல்லை. அதனால் இந்த நான் ப்ளூ கலரே வந்துட்டு யூஸ் பண்ணியிருக்கேன். இதே மாதிரி வி ஷேப்பில் வந்து முடிச்சுக்கணும். இந்த சைடில் பின்னிட்டேன் பாருங்கள். அதே மாதிரி இந்த சைடில் இருக்கிற ப்ளூ ஒயரை பிஸ்கெட் not போட்டோலே அந்த 3 ஒயரு மேலே இருக்கிற ப்ளூ கலர் ஒயரோட பின்னிட்டு பார்க்கலாம். இப்போ இந்த சைட்லேயும் நான் பின்னிட்டேன் பாருங்கள். இதே மாதிரி நார்மல் பாக்ஸ் not முடிச்சுட்டு இப்போ அந்த கேப்பில் வந்துட்டு 3 பிஸ்கெட் not வந்துட்டு போடணும். இதே மாதிரி நான் பாதி வரைக்கும் பின்னிட்டு காமிக்கிறேன். இந்த பாக்ஸ் not வந்துட்டு ரொம்ப லூஸ் பண்ணாமல் டைட்டாக போடணும். முக்கோணம் மாதிரி இருக்கிறதுக்குள்ளே தான் இந்த பாக்ஸ் not வரும். இப்போ எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அடியில் வந்துட்டு நார்மல், மேலே வந்துட்டு கிராஸு, இந்த மாதிரி முக்கோணம் போட்டுட்டு அதுக்கு மேலே ஒரு பிஸ்கெட்டு, அதுக்கு அடுத்து ரெண்டாவது ஒரு பிஸ்கெட்டு, மூணாவது வந்துட்டு நார்மலாக முக்கோண ஷேப்பில் ப்ளூ கலர் மட்டும் ஃபினிஷ் ஆகிற வரைக்கும் நார்மலாக வந்துட்டு நான் பின்னிருக்கேன் பாக்ஸ் நாட்டு. அதில் சென்ட்ரலாக 2 பாக்ஸ், அதுக்கு மேலே ஒரு நார்மல் பாக்ஸ் not வர்ற மாதிரி பின்னிருக்கேன் ஃபுல்லும் ஒரு ரோ. அதுக்கு மேலே வந்துட்டு 2 பிஸ்கெட் நாட்டு வர்ற மாதிரி பின்னிட்டு அதுக்கு மேலே நார்மல் பாக்ஸ் நாட்டு ஒரு 9 லைன் வந்துட்டு வரும். அது பார்த்தா 2 பாக்ஸு 2 பிஸ்கெட் நாட்டு வர அளவுக்கு வந்துட்டு இருக்கும். 9 லைனில் வந்துட்டு நான் பின்னிருக்கேன். பின்னி இதோட ஃபினிஷ் பண்ணலாம். இது இப்போ ஃபினிஷ் பண்ணுறப்போ உங்களுக்கு ஒயர் எந்த அளவுக்கு கரெக்டாக செட் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஃபினிஷ் பண்ணிக்கோங்க. எனக்கு அதுக்கு மேலே வந்துட்டு நார்மல் பாக்ஸ் நாட்டுக்கு 9 லைன் வந்து வந்துச்சு. ஒவ்வொரு ஒயருக்கும் டிஃப்ரெண்ட் வரும், அதுக்கு தகுந்த மாதிரி ஃபினிஷ் பண்ணிக்கோங்க. இப்போ இதே மாதிரி இந்த கூடையை ஃபுல்லுமே நான் ஃபினிஷ் பண்ணிவிட்டு ஒயரை மடித்து சொருகிறப்ப காட்டுறேன். இப்போ நான் கூடை ஃபுல்லுமே வந்து பின்னிட்டேன். முக்கோணம், அதுக்கு மேலே 2 பிஸ்கெட் நாட்டு, அதுக்கப்புறம் நார்மல் அந்த ஸ்கொயர் மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த முக்கோணத்துக்குள்ளே நார்மல் பாக்ஸ் நாட்டு, அப்புறம் 2 பிஸ்கெட் நாட்டு, அதுக்கப்புறம் வந்துட்டு நார்மலாக 9 லைனில் வந்துட்டு நான் முடிச்சிருக்கேன், ஃபினிஷ் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்வஸ்திக் டிசைன் மாதிரி சூப்பராக தெரியும். இந்த ப்ளூக்கு பதிலாக நீங்கள் ஸ்கை ப்ளூவே வந்து கொடுத்துக்கலாம். ஆனால் ஸ்கை ப்ளூ கொடுக்குறப்ப ஹனி கலர் ஒட்டி இருக்கிற 2 கலரை மட்டும் கால்குலேட் பண்ணி அப்படி தான் நம்ம பின்னணும். அது கொஞ்சம் ரிஸ்க்காக இருக்கும் ஃபினிஷ் பண்ணுறதுக்கு. அந்த முக்கோணம் மாதிரி ஃபினிஷ் பண்ணுறதுக்கு வந்து கரெக்டாக வராது. இப்போ கூடையை வந்துட்டு கிராஸ் கட்டில் இப்படி ஈவனாக வந்துட்டு நம்ம முடிக்கணும். அது எப்படின்றத வந்துட்டு பார்க்கலாம். இப்போ இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு லைன்னா அதுக்கடுத்து ஒரு லைனில் வந்துட்டு கேப் இருக்கணும். இப்போ இந்த நாட்டு லைனாக இருக்கு இல்லையா, ஒரு நாட்டு, அதுக்கப்புறம் கேப்பு, அப்புறம் ஒரு நாட்டு, இந்த நாட்டுக்கு அடுத்தது ஒரு கேப்பு, அடுத்தது ஒரு கேப்பு, அப்புறம் ஒரு நாட்டு, அப்படி தான் இருக்கும். ஒரு நாட்டு இருந்துச்சுன்னா அடுத்தது கேப் இருக்கணும். அப்படி தான் வந்துட்டு ஃபினிஷ் பண்ணணும். இப்போ இந்த ப்ளூ கலரை விட்டுட்டு இதுக்கு கீழே இருக்கிற இந்த ஸ்கை ப்ளூ வரைக்கும் தான் பின்னணும். ஹனி கலர்லேயும் ஸ்கை ப்ளூலேயும் வந்துட்டு நம்ம பின்னிட்டோம்னா இந்த லைனுக்கு ஈக்குவல் ஆகிடும். இதை விட்டுட்டு இது வரைக்கும் நம்ம பின்னணும். இது எப்படின்னு பார்க்கலாம் பாருங்கள். இப்போ இதில் இருக்குன்னா அந்த 2 ஒயரில் ஒரு ஒயரில் மட்டும் நம்ம நார்மல் not போட்டோம்னா ஈவன் ஆகிக்கும். அதுக்கு மேலே போட்டோம்னா அடுத்த லைனில் வந்து போயிடும். இப்போ போட்டாச்சு. இப்போ இந்த மிக்ஸ்டு லைன் இருக்கு இல்லையா, அதுக்கு ஈக்குவலாக வந்துடுச்சு. இப்போ அந்த ப்ளூவில் போட்டோம்னா நெக்ஸ்ட் லைன் வந்து போயிடும். அதை நான் போட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இது ஃபஸ்ட்டு உங்களுக்கு பின்னுறப்ப ஈவன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம் அந்த மாதிரி இருக்கும். இப்போ போட்டோம்னா அந்த லைனுக்கு அடுத்த லைன் வந்து போயிடுச்சு. இதோட ஈவன் பண்ணணும், ஆனால் இதுக்கு மேலே வந்து போயிடுச்சு. அதனால் அதை பிரிச்சிடணும். இதோட ஈவன் பண்ணுறதா இருந்தால் மேலே இருக்கிற ஒரு ஒயரை வந்து விட்டுறணும். ஒரு நாட் போட்டோம்னா அடுத்து வந்துட்டு லெஃப்ட் சைட்லேயும் ரைட் சைட்லேயும் கேப் இருக்கணும். அப்போ தான் கிராஸ் கட்டில் வந்துட்டு ஈவன் பண்ண முடியும். இப்போ இந்த இதை வந்துட்டு நம்ம பிரித்து விட்டுடலாம். இப்போ அடுத்து வந்து ஸ்கை ப்ளூ இருக்கு இல்லையா, அந்த ஸ்கை ப்ளூ ஒயர் வந்துட்டு வர்றதுக்கு வந்துட்டு இப்போ இந்த ஒயரை வந்து விட்டுறணும். இந்த ஹனி கலர் வரைக்கும் தான் பின்னணும். மேலே இருக்கு இல்லையா, அந்த ஸ்கை ப்ளூ வந்து விட்டுறணும். கீழே இருக்கிற ஸ்கை ப்ளூ ஹனி கலரில் மட்டும்தான் பின்னணும். மூணாவதாக இருக்கு இல்லையா, அந்த ஒயரை விட்டுறணும். இப்போ இதை ரெண்டையும் பின்னிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ ஹனி அந்த ஸ்கை ப்ளூ இருக்கு இல்லையா, அதை விட்டுட்டு ஹனி கலரில் வரைக்கும் மட்டும்தான் நான் நாட் போட்டிருக்கேன். அப்போ கூட வந்து ஈவன் ஆகிடுச்சு. இப்போ இந்த ஹனி கலர் எடுத்துகிட்டு ஹனி கலரை விட்டுட்டு இந்த ஸ்கை ப்ளூலேயும் இந்த ப்ளூலேயும் வந்துட்டு நாட் போடணும். அப்போ தான் வந்துட்டு ஈவன் ஆகும். லாஸ்ட்டாக இருக்கிற ஒயரை ஸ்கிப் பண்ணிவிட்டு நம்ம நாட் போட்டோம்னா இந்த கிராஸ்கட் கூடைக்கு வந்துட்டு ஈவனாக வந்துடும். இப்போ இதில் ஹனி கலரை விட்டுட்டு இது ரெண்டுலேயும் வந்துட்டு நம்ம நாட் போடணும். அப்புறம் இந்த கலரில் வந்து ப்ளூ கலரில் மட்டும் போடணும், ஸ்கை ப்ளூவில் வந்து பின்னக்கூடாது. இப்போ இதில் ஹனி கலரை விட்டுட்டு நான் ஈவன் பண்ணிட்டேன். இப்போ இதோட வந்துருச்சு. இப்போ இந்த ப்ளூ கலரில் இந்த ப்ளூவில் மட்டும்தான் பின்னணும்.
அந்த ஸ்கை ப்ளூவில் வந்துட்டு பின்னக்கூடாது. அதையும் பின்னிட்டு பார்த்தோம்னா ஈவன் ஆகிடும். இப்போ இதே மாதிரி எப்படி மடித்து சொருகிறது அப்படின்றத வந்துட்டு பார்க்கலாம். இப்படி நல்லா டைட் பண்ணி விட்டுட்டு ஒரு லைன் உள்ளே போகிற மாதிரி மடித்து அதோட விட்டுறணும். இப்போ ஒன்று அதுக்கு நேராக கீழே இருக்கிற நாட்டை அதில் லெஃப்ட் சைட்லேயும் ரைட் சைட்லேயும் இருக்கிற நாட்குள்ளே வந்துட்டு நம்ம சொருகி விடணும். இப்போ இந்த லைனுக்குள்ளே தான் நம்ம வந்துட்டு சொருகணும். ஒரு ஒயர் வந்து நம்ம சொருகணுன்னாவே அந்த லைன் வந்து நம்மளுக்கு கரெக்டாக தெரிஞ்சிரும். இப்போ இதில் இப்படி கிராஸாக லெஃப்ட் சைட்னா லெஃப்ட் சைடு, ரைட் சைட்னா ரைட் சைடில் சொருகின ஒயரை வந்து சொருகணும். ஒரு முடிச்சுக்குள்ளே 2 ஒயர் வந்துட்டு கிராஸ் ஆகும். இது சொருகிறது வந்து காமிக்கிறது கஷ்டம், அதனால நான் ஒரு 2 ஒயர் மட்டும் சொருகி காட்டுறேன். ஒன்று அதுக்கு நேராக கீழே இருக்கிற ஒரு நாட்டு, அதுக்கு ரைட் சைட்லேயும் லெஃப்ட் சைட்லேயும் இருக்கிற நாட்டு. இப்போ ரைட் சைடில் இருக்கிற ஒயரை ரைட் சைடில் சொருகி விடுறேன். இப்போ லெஃப்ட் சைடில் இருக்கிற ஒயர் எடுத்தேன்னா நாட்டு, அதுக்கு நேராக கீழே இருக்கிற நாட்டு, அதுக்கு லெஃப்ட் சைடில் இருக்கிற முடிச்சு, அந்த முடிச்சுக்குள்ளே இப்போ உள்ளே சொருகி விட்டாச்சு. இப்போ அந்த தான் பக்கத்தில் இருக்கிற ஒயர் எல்லாமே அதே லைனில் இருக்கிற நாட்குள்ளே வந்து சொருகி விடணும். இப்படி சொருகி விட்டுட்டு லெஃப்ட் சைடில் இருக்கிறத லெஃப்ட் சைட்லேயும் ரைட் சைடில் இருக்கிறத ரைட் சைட்லேயும் வந்துட்டு நம்ம சொருகணும். ஒவ்வொரு முடிச்சுக்குள்ளேயுமே வந்துட்டு 2 ஒயர் கிராஸ் ஆகும். அந்த கேப் இருக்கு இல்லையா, அந்த கேப் தெரியாத அளவுக்கு ஒயரை வந்துட்டு சொருகணும். இந்த கேப் இல்லாத மாதிரி இப்படி நல்லா கீழே டைட்டாக இழுத்து விட்டுட்டு ஒயர் வந்து சொருக ஆரம்பிக்கணும். எல்லா ஒயரும் இதே மாதிரி சொருகிட்டு அதுக்கப்புறம் இப்படி இழுத்து டைட் பண்ணணும். இந்த கேப் இல்லாத மாதிரி டைட் பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம கீழே வந்து கூடைக்குள்ளே இப்படி கிராஸாக சொருகணும். கிராஸாக இப்படி சொருகிறதுக்கு எப்படி சொருகிறதுன்னு காமிக்கிறேன் பாருங்கள். அந்த பின்னி முடித்தோம் இல்லையா, அதுக்குள்ளே இப்படி அந்த ஒயருக்குள்ளே இப்படி சொருகி எடுக்கணும். ஒயர் வந்து பரடாமல் இப்படி எடுத்து விட்டுட்டு அதுக்கு அடுத்தது அதே மாதிரி அந்த முடிச்சுக்குள்ளே இப்படி சொருகணும். இதே மாதிரி தான் கிராஸாக வந்துட்டு சொருகணும். ஒவ்வொரு முடிச்சுலேயுமே ரெண்டு ரெண்டு ஒயர் வந்துட்டு நம்மளுக்கு வந்து கிராஸ் ஆகும். அந்த கேப் மட்டும் மறையாத அளவுக்கு சொருகணும். இப்போ இந்த மேலே வந்துட்டு ஒரு லைன் மடித்து வர்ற மாதிரி ஒரு லைன் உள்ளே போகிற மாதிரி நல்லா இழுத்து டைட்டாக சொருகணும். இப்போ இதே மாதிரி எல்லா ஒயரையும் நான் சொருகி முடிச்சிட்டேன் பாருங்கள். சொருகி முடிச்சுட்டு ஒயர் எல்லாமே கட் பண்ணி விட்டுட்டேன். உங்களுக்கு காமிக்கிறதுக்காக ஒரு 2 ஒயர் மட்டும் விட்டுருக்கேன் பாருங்கள். இப்போ இது சொருக முடியாத ஒயரை நம்ம கட் பண்ணி விட்டுறணும்.
பிஸ்கெட் நட் வரைக்கும் சொருகிட்டு அதுக்கு மேலே ஒயர் வந்து அதிகமாக இருக்கிறது எல்லாத்தையும் நான் கட் பண்ணி விட்டுட்டேன். பிஸ்கெட்டை நாட்டை தாண்டி சொருகிற ஒயரையும் நான் அப்படியே சொருகி விட்டுட்டு கட் பண்ணி விட்டுட்டேன். அவ்வளோதான். எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள். இதில் 2 கலரில் மட்டும் நீங்கள் போட்டிங்கனாலும் ரொம்ப அழகாக வந்துட்டு கூட இருக்கும். ஓகே, இப்போ இதுக்கப்புறம் இதோட மெஷர்மெண்ட் வந்துட்டு நம்ம பார்க்கலாம், எவ்வளோ ஹைட் இருக்குது அப்படின்றது. இது நார்மல் கூடையை விட ஹைட் வந்து கொஞ்சம் அதிகமாகவே வரும். 24 சென்டிமீட்டர் வந்துட்டு இருக்குது. 24 ஒயரு. ஹைட் வந்து பார்த்திங்கன்னா 21 சென்டிமீட்டர் வந்துட்டு இருக்குது.
இதில் 12 லைன் வந்துட்டு நம்ம ஜாயின் பண்ணியிருக்கோம். நார்மலாக 12 லைனுக்கு 12 சென்டிமீட்டர் வரும். ஆனால் இதில் 11 சென்டிமீட்டர் தான் வரும். ஏன்னா இதில் நம்ம 6 ஒயருக்கு ஒரு ஒயர் டைட் பண்ணி ரொம்ப நெருக்கமாக பின்னனால அந்த மாதிரி வரும். நம்ம வெயிட் வைக்க வைக்க இது 12 இன்ச்சுக்கு 12 சென்டிமீட்டருக்கு வந்துட்டு அகலமாக வந்துக்கும். இந்த பாக்ஸ் வந்துட்டு ரொம்ப நெருக்கமாக இல்லாமல் நம்ம கரெக்டான இதில் வந்து பின்னணும். ஏன்னா ரொம்ப எம்போசிங்காக தெரியறதுக்காக ரொம்ப டைட் பண்ணி வந்துட்டு பின்னக்கூடாது. அவ்வளோதான். இதே மாதிரி இந்த கூடையை ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட கைப்பிடி வீடியோ வந்துட்டு நான் நெக்ஸ்ட் வந்துட்டு போடுறேன். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.